வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்தியை இலங்கை அழைத்து வர நேபாளம் சென்ற இரு அதிகாரிகள். இஷாராவின் அதிரடி வாக்குமூலம் விரைவில் சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள். குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, அனுர அரசு ஆட்சியிலும் அடாவடி. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் மனுஷ முன்னிலை. தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிக்க அங்கீகாரம். பாதீட்டை இலக்கு வைத்தே அமைச்சரவையில் மாற்றம், நலிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம். தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த பொதிகளில் காத்திருந்து அதிர்ச்சி. மன்னாரில் படகை திருடி இந்தியாவிற்கு தப்பி சென்ற நபர் விசாரணையில் வெளிவந்த தகவல். பசறை சுரங்க விபத்து, மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. வெள்ளத்தில் மூழ்கிய கொழும்பின் பல பகுதிகள், போக்குவரத்தும் பாதிப்பு.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையை சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் நேபாளத்திற்கு சென்றுள்ளனர்.
இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு உதவும் வகையில் குறித்த இரு அதிகாரிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி உட்பட ஆறு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று மாலை அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார்.
பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோகன் ஒழுகலு எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என அறிந்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏழு மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாக இருந்தபோது வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போதும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகு போலீஸ் அதிகாரிகள் அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்ற நிலையில் வேறொரு நாட்டின் பிரஜையாக அவரது முகத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டு கடவுச்சீட்டு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி தனது வெளிநாட்டு கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பி செல்ல தயாராகி வந்துள்ளார். கெகல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இஷாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை போலீசாரால் அடையாளம் காண முடிந்தது. அதன் பிறகு ரோகன் ஒழுகல தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதில் தொடர்புடைய மற்றையவர்கள் மற்றும் இஷாராவை பாதுகாப்பாக நாடுகடத்த உதவிய தமிழரான ஜே கே பாய்க்கும் கெகல் பத்மே அதிகளவிலான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்கு முன்னர் கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இஷாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு எனவும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் எனவும் கூறியதாக விசாரணைகளில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய விடயத்தில் தொடர்புற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே செவ்வந்தி நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் குறித்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு குருந்தூர்மலை விகாரை சூழலில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவிப்பு பலகை நிறுவப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்திருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்திருக்கின்றது. ரணில் அரசு ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தண்ணிமுறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்கற்களை நாட்டியிருந்தார்கள். இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்க வரை கொண்டு செல்லப்பட்டதனால் ரணில் தலையீடு செய்த காரணத்தால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை. தற்போது அனுர அரசு ஆட்சியில் குருந்தூர்மலை மற்றும் அதனை சூழவுள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜரானார்.
கடந்த அரசாங்கத்தின் போது விவசாயத்துறை வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பணியாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாகவே அவர் வாக்குமூலம் அளிக்கவுள்ளார். மனுஷ நாணயக்காரவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நேற்று கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் தனது கட்சிக்காரர் என்று கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு சென்று வாக்குமூலம் அளிப்பார் என்று தெரிவித்திருந்தார். அதற்கமைய இன்று அவர் வாக்குமூலம் அளிக்கவுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டத்திற்கு அமைய அரசு துறையில் ஊழியர்களின் வேதன அதிகரிப்புக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களுக்கும் தேசிய குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினோராம் இலக்கு வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்கு வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பத்தாம் இலக்கு வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு முதலாம் திகதி தொடக்கம் அமலுக்கு வரும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி இரண்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு முதலாம் திகதி முதல் மாதாந்த குறைந்தபட்ச வேதனம் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் மாதாந்த குறைந்தபட்ச வேதனம் முப்பதாயிரம் வரை அதிகரிக்கும். இவ்வாறு அதிகரிக்கப்பட்டு மாதாந்த குறைந்தபட்ச வேதனமானது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதி, மேலதிக நேர கொடுப்பனவு, பணிக்கொடை, மகப்பேற்று கொடுப்பனவு மற்றும் விடுமுறை தின கொடுப்பனவு போன்ற அனைத்து சட்ட ரீதியான கொடுப்பனவுகளுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். மேற்கூறிய ஏற்பாடுகளை அமல்படுத்துவதற்காக தொழில் ஆணையாளர் நாயகம் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த ஏற்பாடுகள் தொடர்பாக பத்திரிகை விளம்பரத்தின் மூலம் ஏற்புடைய தரப்பினர்களுக்கு தற்போது அறிவிப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்திற்கும் அமைச்சரவை மாற்றத்திற்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் கீழ் பரந்துபட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக இந்த அமைச்சரவை மாற்றம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்திற்கும் அமைச்சரவை மாற்றத்திற்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேவையான அளவு கலந்துரையாடியுள்ளோம். அந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய ஜனாதிபதியும் குழு ஒன்று நியமித்திருக்கின்றார். இவ்வாறு பரிசோதனை செய்யும் கொள்கலன்கள் மற்றும் கொள்கலன் நெருக்கடியை தவிர்த்துக் கொள்வதற்காக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளினூடாக பல்வேறு குளறுபடிகள் இடம்பெற்றுள்ளன என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்காகவே குழு நியமிக்கப்பட்டு அது தொடர்பான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணையும் இடம்பெற்று வருகின்றது. மார்ச், ஏப்ரல், டிசம்பர் போன்ற காலப்பகுதிகளில் கொள்கலன் நெருக்கடியை தவிர்த்துக் கொள்வதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளினூடாக இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவா என்பதை தேடி பார்க்க வேண்டியுள்ளது. இதற்கு முன்னரும் பதினான்கு சந்தர்ப்பங்களில் இவ்வாறு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் ஆட்சி செய்யவில்லை என்றார்.
தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு பொதிகளில் மொத்தம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
இதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், கஷிஷ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்கள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகுதி உணக்குருவே சாந்தா என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. கடற்படையினரின் கூற்றுப்படி மூன்று பொதிகளில் கெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் மிகுதி நாற்பத்தி எட்டு பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கிளிநொச்சி உருத்திரபுரம் சிவன் ஆலயத்தின் நல்ல இன பசு மாடுகள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆலயத்தின் அறங்காவலர் சபை தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆலயத்தின் திருவிழாவிற்கு என ஒரு நிர்வாக குழுவானது தெரிவு செய்யப்பட்டது. அந்த குழுவானது அறங்காவல் சபையின் கீழ் திருவிழா காலத்தில் மட்டுமே செயல்படும் வண்ணம் தெரிவு செய்யப்பட்டது. திருவிழா நிறைவடைந்த பின்னரும் அந்த நிர்வாகம் தொடர்ந்து செயல்படுவதாகவும் அந்த நிர்வாகம் ஆலயத்தின் செயற்பாடுகளில் தன்னிச்சையாக தீர்மானம் எடுப்பதாகவும் அறங்காவலர் சபையால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆலயத்திற்கு நேர்த்திக்காக வழங்கப்பட்டு நல்ல இனம் பசுமாடுகள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டதாகவும் இவ்வாறு விற்பனை செய்து இருபது லட்சம் ரூபாய் பணம் இதுவரை வங்கிக் கணக்கிற்கு வைப்பு செய்யப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. உரிய அதிகாரிகளுக்கு இதுகுறித்து தெரியப்படுத்தியும் அவர்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே திருவிழா குழுவானது ஆலயத்தின் நிர்வாக நிறைவேற்று குழு போன்று செயல்படுவதை தடுக்குமாறும் அந்த குழுவின் காலப்பகுதி நிறைவடைந்தமையால் அந்த குழுவை கலைக்குமாறும் இந்து கலாச்சார திணைக்களம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபரொருவர் பனங்கட்டிக்கொட்டு பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு ஒன்றையும் இயந்திரத்தையும் திருடி இந்தியா தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வருகிறது.
குறித்த நபர் நேற்று முன்தினம் தப்பிச் சென்றுள்ளார். நேற்று குறித்த நபர் பயணித்த படகு தமிழ்நாடு மண்டபம் மரைக்காயர் பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற நபர் தொடர்பாக எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. குறித்த நபர் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பதாகவும் இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் திருடிச் சென்றது இரண்டு தொழிலாளர்களின் படகு மற்றும் இயந்திரம். இதனால் குறித்த இரண்டு குடும்பத்தினர் தொழில் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பசறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அகரதென்ன பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் நபரொருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து இன்று அதிகாலை நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இறந்தவர் பசறை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சுரங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து பசறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ள நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தின் மூலம் அந்த காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட உள்ளது.
கோப்பாய் ராச வீதியில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலைய காணி பல வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் உள்ளது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்து வந்தனர். எனினும் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான ஒன்பது உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த ஆறு ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்போது பொதுமக்களின் காணியில் இருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என்று மாவட்ட நீதிபதி சி சதீஸ்கரன் உத்தரவிட்டார். எனினும் இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க உள்ளார்.
நேற்றிரவு முதல் பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக கொழும்பு மற்றும் கொழும்பு புறநகர் பகுதிகள் வெள்ளம் நிறைந்து காணப்படுகின்றன.
கொழும்பு நகர் முழுவதும் ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசல்களும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல தொடர்ந்தும் இந்த மழை பெய்யுமாக இருந்தால் கொழும்பின் முக்கிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே மக்கள் மழை நேரங்களில் அவதானமாக பயணங்களை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயமானது தற்போது நாட்டின் வானிலையில் தாக்கம் செலுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் இன்று முதல் அடுத்து வரும் நாட்களில் வளிமண்டல தளம்பல் நிலைகள் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மன்னார் தாழ்வுபாடு கடற்பரப்பில் சிவப்பு நண்டு என அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான நண்டின் தாக்கம் காரணமாக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான நண்டினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நண்டுகள் மீனவர்களின் வலைகளில் பாரிய அளவில் சிக்குவதனால் மீனவர்களின் வலை தொகுதிகள் சேதமடைந்துள்ளது. குறித்த நண்டை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாது என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். மீனவர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையிலிருந்து பிரித்து எடுக்க முடியாத நிலை காணப்படுவதோடு இதனால் வலைகள் பாதிக்கப்படுவதோடு தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.